அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மீன ராசி கால புருஷ தத்துவத்தின் படி பனிரெண்டாவது ராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசி கதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் புத்தாண்டு வந்தாச்சு மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு என்னென்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத ஏ டு இசட் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல கொடுத்திருக்கும் நிறைய டீப் அனலைசிஸ் பண்ணி இந்த நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்துருக்கும் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிந்த வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யா வாங்க வீடியோக்குள்ள போலாம் முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி பார்க்கலாம் ஏன்னா கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தானே அப்ப குடும்பம் நல்லா இருக்கும் இல்லையா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னு பாக்கும்போது நிச்சயமா நல்லா இருக்கும் குடும்ப ஒற்றுமை நல்லாவே இருக்கும் இந்த வருஷத்துல ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும் கடந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராகு உங்க லக்னத்துலயே உட்கார்ந்து உட்காந்து ஏழாம் இடத்துல கேது உட்காந்து கணவன் மனைவிக்குள்ள மிக பெரிய பிரச்சனைகளை தொந்தரவுகளை குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படுத்திருப்பார் ஆனா இப்போ பனிரெண்டாம் பாவகத்துக்கு ராகு பயிற்சி ஆறுதும் சரி ஆறாம் பாவகத்துக்கு கேது பயிற்சி ஆறுதும் சரி பெரிய யோகமான காலகட்டம் தான் சொல்லணும் அதே மாதிரி மே பொறுத்த வரைக்கும் உங்க லக்னாதிபதியே சுகஸ்தானத்துக்கு போறார் ஒரு சில குடும்பங்கள்ல கல்யாணாகி டைவர்ஸ் நோக்கி போவாங்க பிரிஞ்சு போறதுக்குண்டான பிராப்தமே ஒரு சிலருக்கு இருக்கும் அந்த மாதிரி இருக்கவங்க கூட மீண்டும் ஒன்றிணைந்திருப்பாங்க அவங்களுக்கு இப்ப தசாபுத்தி அந்த மாதிரி நடக்குது ஒருவேளை

டைம் ஸ்பென்ட் பண்ண முடியாமல் தவிர்ப்பீங்க காரணம் என்னன்னா உங்கள் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் வேலையில் பிஸியாக இருக்கீங்க அதனால் குடும்பத்துக்கு டைம் ஸ்பென்ட் பண்ண முடியாமல் போகலாம் வேலைக்காக வெளியூர் போகலாம் இல்லை வெளிநாடு போகிற மாதிரி அமைப்பு இருக்கலாம் ட்ராவலிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால ஃபேமிலியோட அதிக டைம் ஸ்பென்ட் பண்ண முடியாமல் போகும் இந்த ஒரு விஷயம் தானே தவிர அடுத்த விஷயம் சூப்பராக இருக்கும் இதுன்னு பார்த்தீங்கன்னா சொத்து பத்து சேர்றது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமையில் எந்தவித பிரச்சனையும் கண்டிப்பாக வராது கவலைப்பட வேண்டாம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அடுத்து குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் கடந்த ஒரு வருஷத்துல குழந்தை பாக்கியம் விலை ஆரம்பங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குறிப்பா மே மாதத்துக்கு அப்புறம் கன்சிவ் ஆகிறதுக்கு சாதகமான டைம் ஒருவேளை ஆர்டிபிஷியலா காலகட்டம் தான் பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு வீட்டில் மழலை சப்தம் குழந்தைகள் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குழந்தைகளுக்கு கல்வி யோகம் சிறப்பாவே இருக்கு நல்லாவே படிப்பாங்க ஆனா பிடிவாத மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் குழந்தைகளுக்கு நீங்க கொஞ்சம் பிடிச்சி உட்கார வைக்கணும் அவங்களை உட்கார வச்சு நீங்க படிக்க வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா படிச்சிருவாங்க சிலர் உயர்கல்வி போறாங்க அது மீனராசியாகட்டும் இல்ல மீனராசி காலத்துடைய குழந்தைகள் ஆகட்டும் உயர்கல்வி போறாங்க பெரிய படிப்பு படிக்க போறாங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு அப்ளை பண்றது இல்ல ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி பிளான் பண்ணிருக்கீங்க அதுலதான் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எப்படின்னா நீங்க விரும்புற படிப்பு வேணும்னா வேற ஊருக்கு போற மாதிரி இருக்கலாம் இல்ல வேற யூனிவர்சிட்டி மாத்திர மாதிரி இருக்கலாம் இல்ல இந்த யூனிவர்சிட்டி தான் வேணும் அப்படின்னா நீங்க படிக்க நினைச்ச படிப்பு இல்லாம வேற ஏதாவது படிப்பு படிக்கிற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும் இது ரெண்டுத்துல எதாவது ஒரு விதத்துல காம்ப்ரமைஸ் ஆகுற மாதிரி இருக்கும் மற்றபடி கல்வி யோகம் இருக்கு படிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லாவே இருக்கு தாராளமா படிக்கலாம் அடுத்து ஹெல்த் எப்படி இருக்கும்னு பார்த்தா ஹெல்த் பொறுத்த வரைக்கும் பெருசா பிரச்சனை இல்ல சுகஸ்தானத்துல குரு போய் தானே உட்கார்றாரு ராசி எதிர்ப்பு தானே போறாரு பனிரெண்டுல ராகு வந்து நிற்கிறதும் நல்ல அமைப்பு தான் ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும் சரியா தூக்கம் வராது காலையில ஒரு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு முழிப்பு வரும் காலையில எழுந்துக்கிற நேரம் ஆறு மணிக்கு நல்லா தூக்கம் வரும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் மீன ராசி என்பர்களுக்கு வரும் ஆனா ஹெல்த் பொறுத்த வரைக்கும் பெருசா பயப்பட வேண்டியதில்லை இருந்தாலும் ப்ராப்பரான எக்ஸசைஸ் வாக்கிங் ஜாக் ஜாகிங் யோகா பிரணயாமம் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க ரொம்ப நல்லது மற்றபடி ஹெல்த்தில் பெருசாக ரிஸ்க் எல்லாம் ஒன்றும் கிடையாது அடுத்து ஜாப் எப்படி இருக்கும் வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ ஒரு சிலர் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷராக முடிச்சுட்டு வந்திருப்பாங்க முடிச்சிட்டு வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஆனால் என்ன ஒரே ஒரு சிக்கல்னா இப்போ வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த வேலை எனக்கு பிடிக்கல அந்த சூழ்நிலை எனக்கு பிடிக்கல அவங்க நிறைய வேலை வாங்குறாங்க இல்லை சம்பளம் கம்மியாக கொடுக்குறாங்க கம்பெனி எனக்கு பிடிக்கல குட்டியாக இருக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது குறை சொல்லலாம் இந்த வேலையில இருந்தால் எனக்கு ஸ்கோப் இருக்காது டெவலப்மெண்ட் இருக்காது இந்த மாதிரி கொஞ்சம் குறை சொல்லுவோம் சொல்லுவாங்க ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி குறையெல்லாம் சொல்லாம இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது அதுக்கப்புறம் ப்ரொஃபஷனல் லைஃப் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் குறைஞ்சபட்சம் இந்த ஒரு ஒன் இயர்க்காவது இருக்கிற வேலையை பாக்குறது உங்களுக்கு நல்லது எந்த வேலை கிடைச்சாலும் சரி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அதுலயே கண்டினியூ பண்றது உங்களுக்கு நல்லது அடுத்து ஆல்ரெடி ஜாப் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கணும் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம் என்ன ஒரு சின்ன சேஞ்சஸ் வரும் ஒரு டொமைன் சேஞ்ச் இருக்கலாம் ப்ராஜெக்ட் சேஞ்ச் இருக்கலாம் கிளைண்ட் சேஞ்ச் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரும் அந்த சேஞ்சஸ் எப்படி இருக்கும்னா வேலையில உங்களுக்கு நமக்கு சேலஞ்சிங்காக தான் இருக்கும் ப்ரெஷர் இருக்கும் ஆனால் அந்த ப்ரெஷருக்கு ஏற்ற அப்ரிஷியேஷன் கண்டிப்பாக கிடைச்சிரும் அதனால தாராளமாக நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கலாம் அந்த வகையில் வேலையில் ஒரு சின்ன சேஞ்சாவது கண்டிப்பாக இருக்கும் அது மே மாதத்திலிருந்து எதிர்பார்க்கலாம் மற்றபடி ஜாப்ல எந்த தொந்தரவும் இருக்காது இன்னொன்று இந்த டைம்ல நம்ம சுவிச் ஓவர் பண்ணலாமா அப்படின்னா நீங்களா சுவிச் ஓவர் ஆகாதீங்க நீங்களா சுவிச் ஓவர் ஆகாம வேற ஆப்ஷனலே இல்லாம மாத்திதான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தா மாத்துங்க இல்லைன்னா மாத்த வேண்டாம் அதிலேயே அப்படியே கண்டினியூ பண்றது உங்களுக்கு நல்லது ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுங்கிறது ஜாப் சாட்டிஸ்பாக்சனும் கொஞ்சம் குறைக்கும் ஆனா ஜாப் செக்யூரிட்டி இருக்கும் ஜாப் ப்ரமோஷன் இருக்கும் அடுத்து வெளியூர் வெளிநாட்டுக்கான அமைப்பு கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாலும் அங்கேயும் கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருக்கும் அதனால ரிலாக்ஸா இருக்கிற இடத்துல வேலை பாருங்க அதுதான் உங்களுக்கு நல்லது அடுத்து நான் ஏற்கனவே பல வருஷமா வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் சொந்த தொழில் பண்ணலாமா அதுக்கான அமைப்பு இருக்கு அப்படின்னா இந்த நேரத்துல சுய தொழிலை பொறுத்த வரைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு தாராளமாக ஆரம்பிக்கலாம் தொழில் ஆரம்பிக்கிறதுக்குண்டா உங்களுக்கான எல்லா வசதி வாய்ப்புகள் பொருளாதார வசதி எல்லாமே உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும் இந்த வருஷத்துல அந்த மாதிரி நீங்க எதாவது ஸ்டார்ட் பண்றதா இருந்தா பிரச்சனை இல்ல அப்படி ஐடியா இருந்தா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ஆனா ஒரே ஒரு விஷயம் உங்க சுயஜாதகத்துல நீங்க முதலாளி ஆகிற அமைப்பு இருக்கா நீங்க பிசினஸ் பண்ண அது சக்சஸ்ஃபுல்லா வருமாங்கறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க சுயஜாதகத்துல அதுக்குண்டான அமைப்பு இருந்து அதுக்குண்டான தசா இப்ப நடந்தா தாராளமா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சுயஜாதகம் சிறப்பா இருந்தா இந்த பீரியட்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஓன் பிசினஸ்ல நல்ல பெரிய ஆளா வருவீங்க அது ஜாயின் வெஞ்சரா இருக்கலாம் இண்டிவிஜுவலா இருக்கலாம் இல்ல கூட்டு தொழிலா இருக்கலாம் அல்லது இன்வெஸ்டரா இருக்கலாம் எப்படி வேணாலும் பண்ணுங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த வருஷம் சுய தொழில் பண்றதுக்கு யோகமான காலகட்டம் தான் அதே மாதிரி ஏற்கனவே நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ தொழில எக்ஸ்பேன்ஷன் கொண்டு போலாமா தாராளமா கொண்டு போலாம் வெளிநாடு வரைக்கும் எக்ஸ்பேன்ஷன் போகலாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான விஷயம் அதே மாதிரி சாப்பிட்ற தொழில் பண்றவங்க ஆயில் அண்ட் கேஸ் சர்வீஸ்ல இருக்கவங்க இவங்களுக்கு எல்லாம் தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் சொந்த தொழில பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு இது யோகமான காலகட்டம் தான் புதுசா தொழில் ஆரம்பிக்கிறவங்களும் சுயஜாதகத்துல அமைப்பிறந்தா தாராளமா ஸ்டார்ட் பண்ணனும் அடுத்து அரசியல் ரீதியா எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது ஆறுல கேது போய் நிக்கறதுனால எதிர்ப்புகள் தகலும் அதாவது அரசியல முன்னேற்றம் இருக்கும் அரசியல் எதிர்காலம் நல்லா இருக்கும் உங்களுக்கு ஏத்த ரெக்கக்னிஷேஷன் அப்ரிசியேஷன் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிடைக்கும் மரியாதை கிடைக்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் பொலிட்டிக்கல்ல ரொம்ப ஸ்ட்ராங்காவிங்க இந்த பீரியடை பொறுத்த வரைக்கும் அடுத்து ஃபினான்ஷியல் டெவலப்மென்ட் எப்படி இருக்கும்னா நிச்சியமா இருக்கும் நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும் கடன் கேட்டால் கடன் கிடைக்கும் கடன் வாங்கியாவது சொத்து வாங்குறது வாங்குறது நகை வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இந்த ஆண்டு இருக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லாவே ஃபண்ட் ஜென்ரேட் ஆகும் வேலையில இருக்கவங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ஒரு பக்கம் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு சம்பள உயர்வு இது எல்லாமே நிச்சயமா இருக்கும் இந்த பொறுத்த வரைக்கும் கையில காசு பணம் வரும் அடுத்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கலாமா தாராளமா வாங்க முடியும் அதுக்காக கடனும் வாங்கலாம் கடனை கட்டவும் முடியும் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுங்கிறது காலி இடமா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்காக வைக்கிறது வீடு கட்டுறது கட்டண வீட்டை வாங்குறது வீடு ரெனோவேட் பண்றது இல்ல ஃபுளோர் எக்ஸ்டென்ட் பண்றது இந்த மாதிரி அமைப்பு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறது இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறது டொமஸ்டிக்கா பண்றது இப்படி எந்த விதத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருந்தாலும் இந்த வருஷம் பண்ணுங்க ரொம்பவே நல்லா இருக்கும் ஏழரை சனி நடந்திருந்தாலும் பரவாயில்ல அதெல்லாம் பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம் மேக்ஸிமம் வீடியோ பாத்துக்கிட்டு இரண்டாவது சுற்று ஏழரை சனி சந்திக்கிறவங்களா தான் இருப்பீங்க இது பெருசா உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்காது கவலைப்பட வேண்டாம் சொத்து பத்தில நீங்க துணிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அடுத்து வண்டி வாகனங்கள் வாங்கலாமா வாகன பிராப்தம் இருக்குமானா தாராளமா இருக்கும் புதிய வண்டி வாகனங்களே தாராளமா வாங்குவீங்க வாகன யோகம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அடுத்து சுபகாரியம் பண்ண முடியுமா வேணாம்னா தாராளமா பண்ணலாம் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் காது குத்து வைக்கிறது கல்யாணம் பண்றது பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்றது வீடு கிரக பிரவேசம் பண்றது தொழில் ஸ்டார்ட் பண்றது சடங்கு சுத்துறது இந்த மாதிரி எல்லா சுப காரியங்களும் தாராளமா பண்ணலாம் அதெல்லாம் நல்லபடியாவே நடக்கும் அதே மாதிரி உங்க சொந்த பந்தம் வகையிலையும் நிறைய பத்திரிகை வரும் உங்க வீட்லயும் சுப காரியம் பண்ணுவீங்க சுப காரிய நிகழ்ச்சிகள்லயும் நீங்க நிறைய கலந்துப்பீங்க சொந்தக்காரங்களுக்காக நிறைய மொய் பணம் எல்லாம் செய்யற மாதிரி இருக்கும் அதுக்கும் பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிள் எப்படி இருக்கும் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்கள் வகையில நல்லா நல்லாவே ஒத்து போவீங்க இது வரைக்கும் உங்க உறவினர்களோ நண்பர்களோ கருத்து வேறுபாடுல பிரிஞ்சிருந்தாங்கன்னா கூட அவங்க எல்லாம் திரும்பவும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும் அந்த வகையிலையும் நண்பர்கள் உறவினர்கள் வகையில் ரிலேஷன்ஷிப் நல்லாவே இருக்கும் அடுத்து ஏஜ்டு பர்சன்ஸ் வயதானவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது போது அதாவது டைஜஸ்டிவ் சம்பந்தமான பிரச்சனை கால்வழி இடது கண்ணில பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு பல் சம்பந்தமான உபாதைகள் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு மற்றபடி சீரியஸ் இஷ்யூஸ் எதுவும் இருக்காது ஹெல்த் வைஸ் நல்ல டெவலப்மெண்ட் கண்டிப்பா இருக்கும் அதனால மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒற்றுமை சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது பினான்சியல் டெவலப்மெண்ட் புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது ஹெல்த் இஷ்யூஸ் நீங்க நல்லா இருக்கிறது இது மாதிரி எல்லா விதத்துலயும் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும்போது போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசியை பொறுத்த வரைக்கும் யோகமான காலகட்டம்ங்கிறது தான் உண்மை இன்னமும் இந்த ஆண்டு யோக காலகட்டமா இருக்கணும்னா குலதெய்வ வழிபாடு அதிகம் பண்ணுங்க இந்த ஆண்டு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்